ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். பூச்சுட கண்ணனை அழைத்தல். மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கச்சொடு பட்டை கிழித்து காம்பு துகில் அவை கீறி நிச்சமும் நிச்சலும் தீமைகள் செய்வாய் நீள் திருவேங்கடத்தெந்தாய் பச்சை பச்சை தமனகத்தோடு பாதிரிப்பூ சூட்டவாராய். மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கச்சொடு பட்டை கிழித்து காம்பு துகில் அவை கீறி நிச்சலும் தீமைகள் செய்வாய் நீள் திருவேங்கடத்தெந்தாய் பச்சை தமனகத்தோடு பாதிரி பூச்சூட்டவாராய். மச்சொடு மாளிகை ஏறி, மச்சுன்னா டெரஸ் மேலே மாளிகை ஏறி நடுவில் இருக்கிற மாடங்கள் உங்கள் கற்பனை கூட்டுறேன். நடுவு நிலையிலும் மேல் நிலையிலும் உள்ள அந்த வீட்டினுடைய பகுதிக்கு ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு, பெண்கள் இருக்கிற இடத்துக்கு போயிடுவார் அவர். கச்சோடு பட்டை கிழித்து, கச்சோடு கச்சோடுன்னா புரியுறது, அவர்கள் அறிகின்ற பல கச்சுகள், மார்பு கச்சாக இருக்கலாம், அதெல்லாம் கிழிச்சு கச்சோடு பட்டை கிழித்து அவருடைய பட்டாடைகளையும் கிழிப்பார். காம்பு துகில் அவை கீறி, இந்த காம்பு என்னன்னா கரை ஜரிகை போட்டிருக்கும் பாருங்க, அது துகில்னா dress, so dress main dress, அதில் இருக்கிற கரைகள் ஜெரிகள் இவைகளையெல்லாம் கீறி நிச்சலும் தீமைகள் செய்வாய். நிச்சயம்லாம் தினந்தோறும் நிதமும் தினமுமே இந்த கம்ப்ளைண்ட் வரும் போல இருக்கு யசோதைக்கு. நிச்சலும் தீமைகள் செய்வாய். ஆனால் நீள் திருவேங்கடத்து எந்தாய், உயர்ந்த திருவேங்கட மாமலையில் எழுந்தருளியிருக்கும் சுவாமி. பாவம் திருப்பதி சுவாமிக்கு இந்த காலம் எல்லாம் செய்யணுமா தெரியல. அவர் பெரியாழ்வார் இந்த போர்ஷனில் அவர் போட்டிருக்கார். நீள் திருவேங்கடத்தெந்தாய் பச்சை தமனகத்தோடு பாதிரி பூச்சூட்டவாராய். பச்சைனா பசுமையான நிறமுடைய, தமனகம்னா மறுக்கொழுந்து, தமனகம்னா மறுக்கொழுந்து, பாதிரிப்பூ இன்னொரு பாதிரிப்பூ, இந்த ரெண்டு பூவையும் சூடுறதுக்கு வா அப்படின்னு சொல்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்கலாம்னு நினைக்கிறேன். மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கச்சை பட்டை கிழித்து காம்பு துகில் எவை கீறி நிச்சலும் தீமைகள் செய்வாய் நீள் திருவேங்கடத்து எந்தாய் பச்சை தமனகத்தோடு பாதிரிப்பூச்சூட்டவாராய். பச்சை தமனகத்தோடு பாதிரிப்பூச்சூட்டவாராய். படிக்க வருதுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.